கர்நாடகாவில் நிதி ஒதுக்கினாலும் குழுக்கள் அமைத்தாலும் எந்த காலத்திலும் மேகதாது அணை கட்ட முடியாது என தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அருகே தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், காவிரி ஆற்றில் மேகதாது அணை கட்டுவதற்கு கர்நாடக மாநில அரசு நிதியினை ஒதுக்காமல் கமிட்டிகளை அமைக்கலாம், வேகமாக பேசி வரலாம் என்றும், ஆனால் தமிழக அரசின் அனுமதி இல்லாமல் எந்த காலத்திலும் மேகதாது அணை கட்ட முடியாது என்றும் தெரிவித்தார்.
இருந்த பொழுதெல்லாம் கூட அதே போன்று இந்த ஊரை பற்றி தெரிகிறது. ஆகவே ஆசிரியர் பிரம்பெடுத்து அடித்து சொல்லிக் கொடுக்காமல் அவனுக்கு பூகோளம் தெரிகிறது, வரலாறு தெரிகிறது, இயற்கை தெரிகிறது. இதுதான் ஒரு அற்புதமான, இப்படித்தான் பள்ளிகள் இருக்க வேண்டும் என்பதை நான் நினைக்கிறேன். அதனால் நான் இந்த முறை சொன்னேன் தளபதி கிட்ட, என் தொகுதியில நீங்க நூறு கோடியிலோ இருநூறு கோடியிலோ ஐம்பது கோடியோ சிப்காட் ஆரம்பிங்க, தொழிலை ஆரம்பிங்க வானான்ல. ஆனா வேலைக்கு எடுக்கிறவனை என்ன கேட்டு எடுக்க சொல்லணும். அப்பதான் எனக்கு கொடுக்கலாம், நம்ம எங்க மாவட்டத்தில் கொடுக்கலாம். இல்லைன்னா இப்போ ஒரு காலத்துல மலையாளிகளா வந்துட்டான், இப்ப எல்லாம் பாட்னாக்காரன் வந்துட்டான் ஹிந்தியில.